கடவுளே, நம்ம காட்டில் ஒரு கனமழையாவது வந்துடக்கூடாதா அப்படின்னு தவமாக இருந்தோம். அந்த மழை வந்ததுக்கப்புறம் நம்ம பாக்குத்தோப்புலையாகட்டும், நம்ம குட்டி காய்கறி தோட்டத்துலையாகட்டும் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய அப்டேட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட காத்துக்கிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதோடு சேர்த்து உங்களுக்கான ஒரு கேள்வியும் இருக்குங்க, ஆன்சர் பண்ணிடுங்க. இந்த டைம் எந்த அளவுக்கு வெயில் அடிச்சதோ அந்த அளவுக்கு மழையுமே நல்ல கனமழைங்க. ரெண்டு மழை வந்தாலுமே காடே தண்ணி நிற்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா இது யூஸ்வலாகவே கொஞ்சம் ஊற்று போகிற காடு தான். நல்ல மழை வரவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தேங்கிருச்சு. காஞ்ச காட்டில் மட்டை சுத்தம் பண்ணுறது கூட கொஞ்சம் ஈஸியான வேலை தாங்க. ஆனால் இந்த மாதிரி மழை காலத்தில் தண்ணிக்குள்ளே சுத்தம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். சைடில் திப்பிலி பாருங்கள், ஒரே ஒரு செடி தாங்க வச்சோம். எனக்கு ஏக்கர் கணக்கில் அப்படியே படருது. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பாம்பு இருக்குங்க. மட்டை எடுக்க வருவாங்க இல்லையா, அவங்க சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது திப்பிலி பறிக்கிறதுக்கே. கொஞ்சம் எல்லாம் சுத்தம் பண்ணி விடணும். அப்புறம் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். ஆனால் மேக்ஸிமம் நான் போடுற எல்லா வீடியோலையுமே ஒரு நூறு பேராவது கரெக்டான ஆன்சர் வந்து கொடுத்துருப்பீங்க. ஆனால் லாஸ்ட் டைம் என்னாச்சு அப்படின்னே தெரியலங்க. ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஒருவேளை வீடியோக்கு அப்படி தெரிஞ்சுதானும் தெரியல. நான் வந்து அரைக்கீரையை வந்து காமிச்சிருப்பேன், அது எல்லாருமே சிறுகீரை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் ரெண்டு டேலண்டட் மட்டும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அந்த ரெண்டு பேரோட நேம் லிஸ்ட் வந்து வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு மறக்காமல் அட்ரஸ் வந்து சென்ட் பண்ணிடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, லாஸ்ட் வீடியோ வின்னர்ஸ் இருப்பீங்க இல்லையா, உங்கள் எல்லாருக்குமே நான் சீட்ஸ் வந்து சென்ட் பண்ணியிருந்தேன். ஏதோ இஷ்யூ ஆகி எல்லாம் ரிட்டர்ன் ஆயிடுச்சுங்க. ஆனால் கண்டிப்பாக நான் ரீசெண்ட் பண்ணிடுறேன், கொஞ்சம் டிலேவாக வந்துடும் உங்களுக்கு.
வெட்டி மேலே போட்டுரு.
இயற்கை கொடுத்தாலும் கஷ்டம், கொடுக்கலினாலும் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா போன வாரம் வரைக்கும் மழை வந்துடாதான்னு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ மழை வந்ததும் பாருங்களேன். ஏன்னா பாக்குத்தோப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி நின்னாலும் பெருசாக ஆகாதுங்க. பாக்குத்தோப்புக்கு நிறைய தண்ணி தேவை தான். ஆனால் இந்த அளவுக்கு தண்ணி தேங்கி நின்றுச்சுனாலும் மரம் சாய ஆரம்பிச்சிடும் ஒரு சின்ன காற்று வந்தாலுமே. நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன், லாஸ்ட் டைம் அந்த காற்றுக்கே ஒரு பதினஞ்சு மரத்துக்கிட்ட சாஞ்சிருச்சுன்னு. அதனால் சேஃப்டிக்கு வந்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் வந்து எடுத்து விட்டுறலானுங்க. எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க, என்ன ஒரு ஜாலின்னு பாருங்க. இந்த மாதிரி தண்ணியில் கொண்டு வந்து விட்டுட்டாவே ஒரே கொண்டாட்டம் தான். வீரனுக்கு விரல் கூட ஆயுதங்கிற மாதிரி என் பையனுக்கு பார்த்ததெல்லாம் போட்டுன்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே அருவி மாதிரி தண்ணி போயிட்டு இருக்கு.
அம்மா போட்டு எடுத்து போடுங்க. போட்டு எடுத்து
போட்டு வந்துருச்சு பாரு, போட்டு.
போட்டு வந்து
ஆ
அம்மா போட்டு எடுத்து விட்டுருங்க.
என்னதான் விளையாட்டில் பிஸியாக இருந்தா அப்படின்னாலுமே வேலைன்னு வந்தது வேக வேகமாக செய்ய ஆரம்பிச்சிட்டான். எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா மட்டையெல்லாம் எடுத்து ஓரமாக போட்டோம் அப்படின்னா தான் கொஞ்சம் தண்ணி கீழே போகும்.
அப்படியா?
இன்றைக்கி எனக்குமே கொஞ்சம் ஆச்சரியமாக தாங்க இருந்தது. நானும் ஒரு நாலஞ்சு டைம் வான் கூப்பிட்டுமே வரல. ஒரு ரோ ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டு தான் வெளியிலேயே வந்தான். பட் குழந்தைங்க எந்த நேரத்தில் எப்படி இருப்பாங்கன்னே தெரியாதுங்க. ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை எப்படி கற்றுக் கொடுக்குறோமோ அப்படி தான் பழக ஆரம்பிக்கிறாங்க. இன்னுமே நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏம்மா இந்த மாதிரி குழந்தையெல்லாம் காட்டுக்குள்ளே விளையாட விடுறீங்களே, பாம்பெல்லாம் இருக்காதா அப்படின்னு. பாம்பெல்லாம் நிறையவே இருக்குதுங்க. போன வாரம் கூட நம்ம வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வாசலில் மஞ்சள் சாரணை, அது என்னோட ஹைட்டுக்கு இருக்கும், பார்த்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு கால் நடுக்கமே நிற்கல. ஏன்னா அவ்வளோ பெரிய பாம்பை நான் லைவாக அன்றைக்கி தாங்க பார்த்தேன். பட் அப்படியே ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வேலையை செஞ்சு தான் ஆகணும். நம்ம இப்படி தான் ஒரு இடத்துல வாழணும் அப்படிங்கிற கட்டாயம் இருந்தால் நம்ம அதுக்கு பழகித்தான் ஆகணும். அப்படியே பழகி போயிருங்க. இப்போ கூட திப்பிலி செடிக்குள்ள ஒரு பாம்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போ வரும்னு தெரியாது. அதுக்காக நம்ம வேலை செய்யாமல் இருக்க முடியாது. அவ்வளோதாங்க. மட்டையெல்லாம் கொஞ்ச நேரம் எடுத்து போட்டு அப்படியே கிணத்துக்கிட்ட வந்து உட்காந்தாச்சு. ஏன்னா கிணறு இன்னைக்கு வியூ அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஊற்று போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இப்படி தாங்க இருக்கும். அந்த மழை காலத்து டைம்லலாம் கிணறு எப்பவுமே நம்பி தான் இருக்கும். வரப்பு வெட்டிட்டு வீட்டுக்கு வந்தோங்க. அன்றைக்கி சாயந்தரமும் நல்ல ஒரு கனமழை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி தோட்டம் இருக்கு இல்லையா, அதில் என்னென்ன வேலைகள் செஞ்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரம் வர புல்லெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் ஆட்கள் சுத்தம் பண்ணுற அளவுக்கு காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன வந்து விதைகள்லாம் போட்டோம், என்ன நாற்று வச்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா அந்த வெயில் தாக்கத்துக்கு அப்புறம் கனமழை வரவும் பார்த்தீங்கன்னா முளைச்சது புல்லாக இருந்தாலுமே தோட்டம் பக்கம் பச்சை பசேன்னு இருந்தது. ஆனால் அப்படியே கொஞ்சம் புதர் மாதிரி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இருந்தாலுமே கீரையெல்லாம் உள்ள நிறைய இருந்தது. சரி எல்லாம் கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உழவு ஓட்டிக்கலாம் அப்படின்னு. இன்னைக்கு ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு கட்டு கீரை இருந்தது. கொஞ்சம் பீக்கங்காய் பொடலங்காய் எல்லாமே பறித்து எடுத்தாச்சு. நாட்கள் போக போக பார்த்தோம்னா இந்த சிகப்பு கீரையில கொஞ்சம் பூச்சி தாக்கம் அதிகமாகவே ஆயிடுச்சுங்க. இருந்தாலுமே கடந்த ரெண்டு மாசமா நமக்கு வீட்டுக்கு கீரை போதும் போதுங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அது இல்லாமல் வெளியிலையுமே கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்குமே ஒரு நல்ல அறுவடைங்க. அந்த ஒரு வாரம் பத்து நாள் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த வெயிலோட தாக்கம்லாம் மாறி மழை வந்துக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பழையபடி நல்ல வெயிலுங்க. கொடிக்காயுமே பார்த்தோன்னா நல்லா விதைக்கெல்லாம் விட்டு வச்சிருந்தோம். விதைக்கு விட்டோம் அப்படின்னாலுமே இந்த புடலங்காவும் பீக்கங்காவும் கண்டினியூஸாக நான் காய் அறுவடை பண்ணிகிட்டே தான் இருந்தேன். முன்னாடி வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இதெல்லாம் பாருங்களேன், உள்ளே தெரியாமல் மறைஞ்சிருந்தது, நல்லா முத்தி போய் பழுத்துருச்சு.
விதைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நல்ல செடியிலேயே முத்தி போய் பழுக்குது இல்லையா, அந்த மாதிரி எடுத்தால் நல்லா தரமான விதைகளாக இருக்குது. லாஸ்ட் டைம் கூட லைட்டாக அழுகுன மாதிரி இருந்தது. இது கரெக்டான ஸ்டேஜுங்க. அப்படியே பார்க்கவே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்ம எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அப்படியே ஒவ்வொரு விதைகளும் முத்து முத்தாக இருந்ததுங்க கரெக்டான ஸ்டேஜில் அறுவடை பண்ணும்போது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு டைமும் கடைகளில் வாங்குறோம் அப்படின்னா சில நேரங்களில் மருந்து கலக்கி தான் வந்து விதைகள்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். போன டைம் கேட்டிருந்தீங்க இல்லையா, எதுக்காக விதைகள் எடுத்து அதில் சாம்பலை கலக்கி வைக்கிறீங்கன்னு, இதாங்க காரணம். நான் ஒரே ஒரு நைட் தான் மறந்துட்டு அப்படியே விதைகளை மேலே வச்சுட்டு போயிட்டேன். எறும்பு பாருங்களேன் எப்படி அரிச்சு எடுத்துருச்சுன்னு. எறும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரியமான ஃபுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விதைகள் எல்லாம் தாங்க. எந்த விதைகளாக இருந்தாலும் சரி, கீரை விதைகள், இந்த மாதிரி காய் விதைகள் எது வச்சனாலுமே அரிச்சு எடுத்துரும். அதனால தாங்க நம்ம சாம்பல் கலக்கி வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி புழு பூச்சி தாக்கமெல்லாம் இல்லாமல் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ரீசன் வந்து இதுதான். வேற ஏதாவது பர்டிகுலர் ரீசன் இருந்தாலும் சொல்லுங்கள், பார்க்குறவங்களுக்கு யூஸ் ஆகும். அவ்வளோதாங்க, விதைகளாக எடுத்து அப்படியே சேவ் பண்ணி வச்சாச்சு. நம்மளுடைய அடுத்த புது தோட்டத்துக்கு வந்து நிறைய விதைகள் ரெடி பண்ணிட்டோங்க. புடலை விதை நம்ம கடையில் வாங்கவே தேவையில்லை இனிமேல். சூப்பராக கற்றுக்கிட்டோம் இந்த டைம் எப்படி வந்து விதைகள் எடுக்கணும் அப்படின்னு புடலையிலேருந்து. அப்படியே அடுத்தடுத்த ஸ்டேஜ் பார்த்தோன்னா இப்படி தாங்க தோட்டம் பார்க்கறது. அப்படியே ஒரு அடர்வனமாக மாறிக்கிட்டு இருக்குது. அது மேலே பாருங்களேன், நம்ம கீரை விதையே போடல, ஃபுல்லாக புல்லே வந்து அப்படியே கிராஸ் போட்டு விட்ட மாதிரி மாறிடுச்சு. ஒரே ஒரு தர்பூசணி செடி மட்டும் இருந்ததுங்க. நாட்டு வண்டியுமே என்னன்னு தெரியலங்க, நல்லா பழுத்துருச்சு, சரியாக கொண்டு வரவே முடியல. சரி, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியே விட்டாலுமே வந்து நிறைய புதராக ஆரம்பிச்சிடும் அப்படின்ட்டு ஓட்டி விட்டுட்டு நம்ம அடுத்த விதைகள் போட ஆரம்பிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ அடுத்து என்னென்ன வேலைகள்னு பார்த்துடலாம் வாங்க. இதில் பாருங்களேன், அவ்வளோ சூப்பரான தர்பூசணி. நானும் ஆரம்பத்துலேருந்து தர்பூசணி தாங்க நினச்சேன். எங்கள் வீட்டில் தான் இந்த நீர் பூசணிக்காய் நீர் பூசணிக்கான்னு சொல்லி ரெண்டு நாள் பார்க்காம விட்டு அப்படியே அழுகிருச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது பழம் ரெட்டிஷாக. அது கடைசியில் மண்ணுக்கு உரமாயிருச்சு. ஆனால் நிஜமாவேங்க இந்த மாதிரி வீடோட பெனிஃபிட் இதுதாங்க. இவ்வளோ புல்லெல்லாம் நம்ம கையிலேயே சுத்தம் பண்ணோம் அப்படிங்கிறது நிஜமாக ஆளுக்கு கூலி கொடுத்தா கூட கட்டாது. நம்ம குட்டி தோட்டமெல்லாம் போடுறோம் அப்படின்னா வீடர் வந்து செம யூஸுங்க. ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் தான். இது எப்படி சுத்தமாகுதுன்னு மட்டும் பாருங்க. Ready steady go. சூப்பராக ஓட்டி முடிச்சு கொடியோட வேருமே பிடுங்கி விட்டாச்சுங்க. ஒரு நாலு நாள் காய போட்டதும் பாருங்களேன், புல்லும் காஞ்சிருச்சு. நம்ம விதை போடும்போது ஒரு உரம் ஓட்டணும் அப்படின்னா போதும். சுத்துக்கெல்லாம் வீடரில் ஓட்ட முடியாதுங்க, ஆள் விட்டு தான் சுத்தம் பண்ணுற மாதிரி இருந்தது. அதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ புதராயிருச்சுன்னு. கத்திரி செடி ஒன்று மட்டும் அப்படியே சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க அஞ்சு பேர் செய்யும் போதே பார்த்தீங்கன்னா. ஏன்னா கொஞ்சம் நஞ்ச புல் இல்லை. எப்படி இருந்த இடம் எப்படி மாறிடுச்சு பாருங்க. குட்டாங்குட்டானமாக அவ்வளோ புல்லுங்க. எல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு.
சுத்தம் பண்ணதுக்கப்புறம் பாருங்க, ஏதோ பெரிய பாரத்தை நம்ம தலையிலேருந்து இறக்கி கீழே வச்ச மாதிரி இருந்தது. அவ்வளோ க்ளீனாக இருந்ததுங்க. தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இதை வந்து கம்பல்சரி மைண்டில் வச்சுக்கணும். நீங்களும் ஒவ்வொரு டைமும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. நமக்கு வந்து ஒரே மாதிரி மெயின்டைன் ஆகாதுங்க. பச்சை பசேன்னு அழகாக நம்ம அறுவடை டைம் இருக்கிற மாதிரி எல்லா டைமும் இருக்காது. அது காயும் போது நம்ம இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் வந்து இவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க ஆரம்பிப்போம். இதுவுமே பாருங்களேன், நல்லா பழுத்துருச்சு ஒரு வாரத்திலேயே. நம்ம பழுத்து பறிச்சோம் அப்படின்னா நிறைய விதைகள் நல்லா இருக்குங்க. இல்லை நிறைய விதைகள் வந்து மிதங்க ஆரம்பிச்சிருது. இது பாருங்க, நல்லா அப்படியே சாஃப்ட் ஆயிருச்சு. இதை வந்து பறித்து வச்சிடலாம். வீட்டுக்கு பின்னாடி அப்படிதாங்க புதற மாதிரி இருந்துச்சு. போன வாரம் ஒரே ஒரு பாம்பு தான் வாசலில் வந்துச்சு. அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அலர்ட் ஆகிட்டோம். ஏன்னா மழை காலம் வந்துருச்சு இல்லையா. பீக்கங்காய் பாருங்களேன், ஒரு பத்து பதினஞ்சு செடிங்க தானாக தான் முளைச்சிருக்கு. ஆனால் இது காய்க்கு வருமானு தெரியலங்க, எப்படி வரும்னு பார்க்கலாம். இந்த டைம் வெயிலுக்கு எல்லா வெத்தலை கொடியுமே செத்துருச்சுங்க. ஒன்றே ஒன்று மட்டும் தானாக முளைச்சிருந்தது. சரி கரெக்டாக இந்த இடத்துலயே வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சுட்டு இருந்தோம். பின்னாடி பாருங்களேன் எவ்வளோ புல் இருக்குன்னு. அதெல்லாமே க்ளீன் பண்ணிட்டு அடுத்த வேலையை ஆரம்பிச்சிடலாம். அடுத்து நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன், விதைகள்லாம் ட்ரேல போட்டோம் இல்லையா, அதெல்லாம் பாருங்களேன். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடியில் பாருங்களேன் நல்லா வேர் வந்து விட்டுருக்கு எல்லாத்துலேயுமே. நம்ம இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, பீக்கங்காய், சொரக்காய், பொடலங்காய் எல்லாமே நம்மளே விதைகள் வந்து போட்டுட்டோம். காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ் மட்டும் தான் வெளியில் வாங்கலான்னு. நம்ம இந்த மாதிரி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் க்ளோஸ் பண்ணி தம் போட்டு வச்சோம் அப்படின்னாவே நமக்கு நல்லா விதைகள் சீக்கிரமாக முளைச்சி வந்துருங்க. செகண்ட் டே பாருங்கள், லைட்டாக தான் முளைப்பு இருந்தது. ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் பாருங்களேன் எப்படி வந்துருச்சுன்னு. அது வெள்ளரிக்காய் ரொம்பவே சீக்கிரமாக வந்துருச்சுங்க. வெள்ளரிக்காய், பீக்கங்காய், அதுக்கப்புறம் பீன்ஸும் அப்படி தான், முள்ளங்கியும் அப்படி தான். எவ்வளோ நீளமாக வளர்ந்துருச்சு பாருங்களேன் ஒரு நாலஞ்சு நாள்லையே. வெண்டைக்காவுமே நல்லா வந்திருக்கு. ஓரளவுக்கு எல்லாமே முளைச்சி வந்திருக்குங்க. நம்மளுடைய புது தோட்டத்துக்குமே நம்ம வந்து சேர்த்தி போட்டிருக்கோம். நான் புது தோட்டத்தோட அப்டேட் உங்களுக்கு சீக்கிரமாகவே கொடுக்குறேன். அவ்வளோதாங்க. நல்லா ஓட்டி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக காஞ்சு நம்மளுடைய தோட்டம் பார்க்க இப்படி தான் இருந்துச்சு. எப்படி க்ரீனாக இருந்தது எப்படி மாறிடுச்சு பாருங்கள். பார்க்கவே அப்படியே சுத்தமாக இருக்குதுங்க. நல்லா ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டாச்சு. இப்போ ஒரு டைம் உழவு ஓட்டி அதுக்கப்புறம் பாத்தி கட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு புது உறவு வந்திருக்கு. எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. குட்டி பூனையை தாங்க எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் வந்த புதுசுலேயே செம்ம சேட்டைங்க. நம்ம ரெண்டு நாயுமே ரொம்ப பாவம், கொஞ்ச நேரம் கூட தூங்கவே விடாது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் இதுவே பழகிச்சு, ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிருச்சுங்க. அவ்வளோதான். நம்மளும் பார்த்தீங்கன்னா சைடில் கொடியெல்லாம் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணி விட்டாச்சு.
அப்புறம் இது என்ன போடுவீங்க?
மேக்ஸிமம் நம்ம இந்த குட்டி தோட்டத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுற டைம்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரங்க. அது இந்த நடவு டைமில் காலையிலேயே கொஞ்சம் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து இருட்டுற வரைக்குமே வேலை இருந்தது.
அப்பாடி, இனிமேட்டு இது எதுவும் பண்ண மாட்டீங்களா? பா, இனிமேட்டு இது எதுவும் பண்ண மாட்டீங்களா?
முடிச்சுட்டு அப்படியே புடலங்கொடியுமே சுத்தம் பண்ணியாச்சு. தம்பட்டாவரை மட்டும் நல்லா காய் இருக்குங்க, அதனால அதை அப்படியே விட்டாச்சு. இதுலேயுமே ரெண்டு காய் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, சரி அதை அப்படியே பறிச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதிரி பழுக்காமல் பறிச்சா என்ன ஆகும்னு தெரியலங்க. ஒன்று வந்து பழுக்கிற ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு, நல்லா கொல கொலன்னு இருந்தது. அது கொஞ்சம் ஹார்டாக தாங்க இருக்குது. பார்க்கலாம் எப்படி விதைகள் வருது அப்படின்னு. இந்த மாதிரி பறிச்சு வச்சாலும் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்ல இந்த டைமு. ஒரு பக்கம் நான் கொடியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பாத்தியுமே கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பாத்தி கட்டினதுக்கப்புறம் இன்னுமே பார்க்க சுத்தமாக இருந்தது. இன்னும் க்ரோ பேக்கோட வேலை அப்படியே பெண்டிங்கில் இருக்குங்க. க்ரோ பேக்கில் என்ன போடுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா இந்த டைம் கீரை வேண்டாம், வேறு ஏதாவது காய் செடி மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு. நம்ம எத்தனை டைம் வந்து சுத்தம் பண்ணோம் அப்படின்னாலுமே அந்த கல் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அப்படி ஒரு இடம் இது. எல்லாம் சமப்படுத்தி நிறைய விட்டாச்சு. பார்க்க பாருங்கள் சூப்பராக இருக்கா. அடுத்து வந்து கீரை விதைகள் தான் விடலாம் அப்படிங்கிற பிளானுங்க. ஏன்னா கீரை வந்து கண்டினியூஸாக இருக்கட்டும் அப்படின்னு. அப்படியே மேலேயும் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு உழவு வந்து ஓட்டியாச்சு. ஏன்னா மண் வந்து லைட்டாக இருவி இருந்தது. கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா மண் பொல பொலன்னு இருக்கணும்பாங்க. அப்படியே ஓட்டுறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஓட்டிட்டு பாத்தியுமே கட்டியாச்சு. அந்த ஓரமரெல்லாம் நல்லா எடுத்து கட்டியாச்சு. கொஞ்சம் இந்த கம்பியுமே பார்த்தீங்கன்னா கொடிக்காய் இருக்குது இல்லையா, அதுவும் தம்பட்டாவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து சாஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம கம்பி போட்டு நல்லா கட்டவும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாஞ்சு விழுகாதுங்க, எவ்வளோ காற்று வந்தாலும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்டிஃபாக இருக்குது. நம்ம குச்சி கட்டுறதுக்கும் கம்பி கட்டுறதுக்கும் நல்லாவே வித்தியாசம் இருக்குது. எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கம்பியுமே இழுத்து கட்டியாச்சு. இந்த வேலைகளை ஒரு சைட் முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விதைகளுமே ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியலனாலும் சூப்பராக வளர்ந்து வந்திருந்தது. அது வெள்ளரிக்காய், பீக்கங்காய், புடலங்காய், சொரக்காய், அப்புறம் தர்பூசணி, தக்காளி எல்லாமே நல்லா வந்திருக்குங்க. கத்திரி மரம் தான் கொஞ்சம் ஸ்லோவாக வந்துகிட்டு இருக்கு, பட் அதுவும் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து கருப்பு முள்ளங்கி போட்டிருந்தோம், அதுவுமே பாருங்களேன் லைட்டாக அந்த பூச்சி தாக்கம் வருதுங்க நம்ம கிளைமேட்க்கு. பீன்ஸுமே நல்லா வந்திருக்கு. இப்போதான் வெட்டுக்கிளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்க ஆரம்பிச்சிருக்கு. என் கணவர் சின்சியராக கொடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா மெயினாக அதெல்லாம் சுத்தம் பண்ணி தூரமாக போட்டுருணுங்க. இவ்வளோ ப்ராசஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா we reach the final day அப்படின்னு தான் சொல்லணும். That cultivation டே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீரை விதைகள் அப்புறம் பீன்ஸ் எல்லாம் நல்லா வந்திருக்கு. இந்த டைம் கொஞ்சம் பீக்கங்காய் சொரக்காவெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பீன்ஸ் போட்டுடலாம் அப்படின்னு அது கலர் கலராக வாங்கி வச்சுருக்கோம். அது எக்ஸ்போவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பூ விதைகள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, கிழங்கு, அதெல்லாம் க்ரோ பேக்கில் போட்டு ட்ரை பண்ணலானுங்க. அப்படியே டைம் கிடைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் வலையெல்லாம் இழுத்து கட்ட வேண்டியிருந்தது. லைட்டாக சாஞ்சிருந்ததுங்க. அதனால் புதுசாக நம்ம நடவு பண்ணுறோம் அப்படின்னா இழுத்து கட்டிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும், காற்று வந்தாலும் சாயாமல். நம்ம கம்பி நடுறதுக்கு குழி தோண்டி இருப்போம் இல்லையா, அந்த குழியோட ஓட்டைக்குள்ள நல்லா கல்லை போட்டுட்டு இழுத்து வச்சு கட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க.
ஓரளவு தெரியுது, நல்லா நீட்டாக தெரியுதுல்ல? நிறைய.
இந்த கொடியை நல்லா கொஞ்ச நாள் வந்து பிடிக்க முடியாது. கொடி இப்ப கீழே வளராம வேர்க்கோசம் பண்ணிருக்காங்க.
அப்பா நல்லா சாயந்தரம் நேரம் செம்ம காத்துங்க. தம்பட்டவரை பாருங்க, நிறைய பூ வச்சு காய்க்கு வந்துருச்சு. நேற்று தாங்க அப்படியே ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறைய அறுவடை பண்ணியிருந்தேன். இன்றைக்குமே ஒரு நாலஞ்சு இருந்தது. நல்லா பிஞ்சிலேயே வச்சோன்னா நல்லா சூப்பராக இருக்குது. அது இந்த புடலங்காவோட சேர்த்து வச்சு பொரியல் பண்ண இன்னுமே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தம்மட்டவர் இருக்கு இல்லையா, அது கம்பெனி கொடுக்குற மாதிரி ஃபுல்லாகவே பீன்ஸே வச்சிடலான்ட்டு. பீன்ஸ் வந்து லாஸ்ட் டைம் காய்க்கு வந்தது தெரியாமல் வேற பிடுங்கிட்டேங்க. அது வந்து எனக்கு ரொம்ப மன வருத்தம். அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் வச்சு ட்ரை பண்ணிடணும்னு. அதுவும் நம்ம இந்த மாதிரி விதைகளை வாங்கி ட்ரேயில் போடுறோம் இல்லையா, எல்லா விதைகளுமே சூப்பராக முளைச்சி வரும் அப்படின்னு இல்லைங்க. ஆனால் பீக்கங்காய் நம்ம காமிச்சோம் இல்லையா, அதெல்லாம் பாருங்கள் ட்ரே ஃபுல்லாக வந்துருந்தது. பீன்ஸ்லாம் ரொம்பவே கம்மியாக தாங்க வந்தது. நம்ம பத்து போடுறோம் அப்படின்னா ஒரு அஞ்சாறு தான் முளைச்சி வருது. அதுவே கொஞ்சம் கஷ்டம்தான். நல்லா அடியில் வந்து பார்த்திங்கன்னா வேப்பு முன்னாக்கு போட்டாச்சு. ஏன்னா எறும்பு அரிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேப்பு முன்னாக்கு குழியில் போட்டு அதுக்கு மேலே தான் பீன்ஸ் வச்சோம். ஒரு ஆறு ஏழு செடி தான் இருந்தது. அதுக்கு மேலே மீதிக்கு பீக்கங்காய் அந்த மாதிரி பேலன்ஸ் இருந்தால் ஊனிக்கலாம் அப்படின்னு. அதுவும் பர்பிள் எல்லோ கலர் பீன்ஸ்லாம் வைக்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்தது. எப்படி இது வந்து காய்க்கு வரும் அப்படின்னு பார்க்கலாங்க, எப்படி வருதுன்னு. பாதி தாங்க இருந்துச்சு. இந்த ரோ ஃபுல்லாகவே பத்தலை. அதனால் பீக்கா விதை வந்து கொஞ்சம் இருந்ததுன்னு சொல்லிட்டு அதையுமே அப்படியே போட்டு விட்டுறலான்னு. ஏன்னா மேக்ஸிமம் இதில் வைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நாற்று வச்சு தான் வைக்கிறோம். இந்த டைம் அப்படியே விதைகளும் போட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. இந்த மாதிரி நாட்டு பீக்கங்காய் விதையெல்லாம் நம்ம போடுறோம் அப்படின்னா நம்ம லாஸ்ட் டைமில் கொத்து கொத்தா அறுவடை பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அறுவடை கொண்டு வர முடியாது. ஏன்னா நாட்டு பீக்கங்காய் பொறுத்த வரைக்கும் அளவாக தாங்க காய் பிடிக்கும். நிறைய விதைகள் இருந்தது. சரி அந்த டைம் விதைச்சி விட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு நாட்டு ரகம் இதில் எப்படி வருதுன்னு பார்த்துடலாம் இந்த டைமு. இதுலேயே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளை பாகக்காய், அதுக்கப்புறம் நொர பீக்கங்காய் இருக்கு இல்லையா, அது நாட்டு பீக்கங்காங்க. மூணு விதையுமே அப்படியே லைனாக போட்டாச்சு. ஸோ எல்லாமே நல்லா முளைச்சி வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அது நொர பீக்கங்கால நல்ல விதைங்க, ரொம்ப நாளாக எடுத்து வச்சிருந்தேன். சரி இன்றைக்கி ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொடிக்காய் எல்லாமே சூப்பராக வந்து விதைச்சி விட்டாச்சு. அடுத்து நம்மளுடைய மெயின் வேலை வந்து பார்த்திங்கன்னா கீரை தான். இந்த சைட் பாருங்கள், கீரைக்கு வந்து ஓரத்தில் வந்து இந்த மாதிரி பார் கட்டியாச்சு. ஏன்னா போன டைமே பாலாக்கீரைக்கு வந்து அப்படியே பாத்தியில் போட்டு புல்லே பிடுங்க முடியலங்க, மழை வந்து புல்லே மூடிருச்சு. அதனால் இந்த டைம் பார் கட்டி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ எல்லா விதைகளுமே லாஸ்ட் டைம் போட்டோம் இல்லையா, அதில் பேலன்ஸ் இருந்தது. சிறுகீரை, சிகப்பு தண்டுக்கீரை, வெந்தயக்கீரை, கொத்தமல்லி கீரைன்னு. கொத்தமல்லி விதைதாங்க லாஸ்ட் டைம் முளைக்கவே இல்லை. சரி இவ்வளோ விதைகள் இருக்குது, இந்த டைம் ட்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு. வரலன்னா வேறு விதைகள் புதுசு தாங்க வாங்கி போடணும். நம்ம கண்ணே பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். போன டைம் அப்படி முளைச்சி வந்துருந்தது கொத்தமல்லி போட்ட இடமெல்லாம். இதுவுமே வேப்ப முன்னாக்கு வந்து மேலே தூவி விட்டாச்சுங்க. ஏன்னா நம்ம கீரையெல்லாம் போடுறோன்னா வேர் நோய் மாதிரி வந்து சாய ஆரம்பிச்சிருதுங்க. அதனால் வேப்ப முன்னாக்கு போட்டு போட்டுடலாம் அப்படின்னு. பாலாக்கீரைக்கு வந்து இந்த மாதிரி பார் கட்டியாச்சு. மேலே மட்டும் அப்படியே கீரை விட்டுக்கலான்னு. ஏன்னா ஓரமாக கட்டிட்டோம் அப்படின்னா பாலாக்கீரை ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட அப்படியே இருக்குங்க. நம்ம அறுத்து விட விட கட் பண்ணி விட்டோம்னா. அதனால் ஓரமான பாத்திக்கு வந்து பிளேஸ் கொடுத்தாச்சு பாலாக்கீரைக்கு. வேப்ப முன்னாக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாத்திக்கும் அப்படியே பரவலாக தூவி விட்டாச்சு.
ஒரு சைடு அவர் அப்படியே புண்ணாக்கு போட்டுக்கிட்டே போனார். நான் அப்படியே விதைகள்லாம் போட்டுகிட்டே வந்துட்டேன். ஏன்னா விதைகள் விடுறதுல நான் தாங்க கொஞ்சம் எக்ஸ்பர்ட் எங்கள் வீட்டில். ஏன்னா கீரை விதைகள் விடுறது அப்படின்னா எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ பொறுமையாக அப்படியே விதைகள் வந்து கரெக்டான அளவில் வந்து அப்படியே போட்டுட்டு வந்தேன். நம்ம என்னதான் சில டைம் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னாலும் ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அடர்த்தியாக வரதாங்க ஆரம்பிக்குது. அது இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் போக போக எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதோ பயங்கரமாக என் கணவர் வீடியோகிராஃபிலாம் ட்ரை பண்ணுறேன்னு எடுத்தார். பட் அது ஏதோ வித்தியாசமாக வந்திருக்குதுங்க. அவ்வளோதான். அப்படியே ஒவ்வொரு பாத்திலையுமே வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, பாலாக்கீரை, சிறுகீரை, வெந்தயக்கீரைன்னு சூப்பராக இன்றைக்கி வந்து போட்டு முடிச்சாச்சு. அப்பா இந்த மாதிரி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு திருப்திங்க. அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜாக வளர்ந்து வந்து நம்ம தண்ணி கட்டி கொண்டு வரது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அழகான ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். பார்க்கலாங்க இந்த டைம் நடவு வந்து எப்படி வந்து நல்லா முளைச்சி வருது அப்படிங்கிறத. பார்த்தீங்கள மயிலே சிக்னல் கொடுத்துருச்சு. அப்போ கண்டிப்பாக நல்லா வருங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக போட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நைட்டே ஆயிடுச்சு. இருந்தாலும் தண்ணி கட்டிடலாம் அப்படின்ட்டு தண்ணி விட்டுட்டு இருக்கோம். இப்படி சூப்பராக தண்ணி பாயுது பாருங்க. நைட் டைமில் பார்க்கும்போது பாருங்களேன் எப்படி வித்தியாசமாக இருக்குன்னு. தண்ணி போகிறதே அவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் நேரம் அப்படின்னு என் கணவர் கலாச்சிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இருட்டாச்சுன்னா கேட்டு விட்டே வெளியில் வர மாட்டேன். இப்போ பாரு இருட்டுக்குள்ளே தண்ணி கட்டுற அப்படின்னு. ஆனால் எங்கள் அம்மா கூட அடிக்கடி ஒன்று சொல்லுவாங்க, தனக்கு தனக்குன்னா தடக்கு தடக்குன்னு ஆடுமாங்க. அதுக்கு மீனிங் என்னென்னா நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா என்ன வேலையாக இருந்தாலும் செய்வோம் அப்படின்னு. அந்த மாதிரி தான் நானும் பண்ணிகிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க. நைட் தண்ணி கட்டிட்டு காலையில் வியூ இப்படி தான் இருந்தது. கீழே மட்டும் தாங்க கீரை விட்டுருந்தோம். அதுக்கே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. சரி மேலே வந்து மீதி கீரையெல்லாம் விட்டுறலான்ட்டு. அது இந்த டைம் கொத்தமல்லிக்கு வந்து நம்ம அந்த நெட்டெல்லாம் போடாமல் பழையபடி வந்து தென்னை மட்டை போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டுடலான்ட்டு. அப்பா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்தது. அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக எல்லா வேலைகளுமே முடிச்சாச்சு. நம்ம எவ்வளோதான் பேக்ரவுண்டில் கஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னாலுமே அதை முடிச்சு நின்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஹாப்பினஸ் வேறு எதுலேயுமே கிடைக்காதுங்க. அவ்வளோ புதராக இருந்த இடத்த கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு உழ ஓட்டி அதுக்கப்புறம் சமப்படுத்தி பார் கட்டி அத்தனை கல் இருந்துச்சுங்க, எல்லாத்தையுமே பொறுக்கி சூப்பராக வந்து பாரெலாம் கட்டி விதைகளுமே போட்டு முடிச்சாச்சு. ஃபைனல் ஸ்டேஜ் வந்து நம்ம தண்ணியுமே கட்டிட்டோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி இதுதான், விதைகள் போட்டு. கண்டிப்பாக நீங்களுமே இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு கார்டன் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா எப்படியெல்லாம் வேலைகள் செய்யணும் அப்படிங்கிற ஐடியாஸ் நிறைய கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஒரே மாதிரி வரும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு கார்டனுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம விதைகள் வந்து போட ஆரம்பிச்சுக்கலாம்.
நம்ம அழகான அறுவடைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துருப்பீங்க. பட் செஞ்சு முடிக்கும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் தாங்க. கொத்தமல்லிக்கு மட்டும் தென்னை மட்டை போட்டுடலாம் அப்படின்ட்டு கரெக்டாக வந்து பச்சை மட்டை வெட்டி போட்டிருந்தாங்க. சரி அதையே போட்டுடலாம் அப்படின்னு. எப்படியும் கொத்தமல்லி முளைக்க வந்து பார்த்தீங்கன்னா நைன் டேஸ் ஆயிரும். இந்த மாதிரி மட்டை போட்டு அப்படியே தண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம நெட்டு போட்டால் ஒரு டைம் எடுத்து எடுத்து விடுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி அப்படியே சூப்பராக எல்லா வேலைகளையும் முடிச்சாச்சு. பார்க்கலாங்க இந்த கீரைகள்லாம் எப்படி வளர்ந்து வருது, பீன்ஸ்லாம் எப்படி வளர்ந்து வருது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் அப்டேட் கொடுக்குறேன். ஸோ இந்த வேலைகள்லாம் ஒரு பக்கம் முடிச்சாச்சுங்க. நம்ம பாட்டில் வந்து ஹேங்கிங் பாட்ஸ் இருக்கு இல்லையா, நிறைய பிளான்ஸ்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னு காமிச்சிருப்பேன். அது ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா பூச்சியெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி அதையுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரமாவது வெயிலில் வைக்கலாம் அப்படின்ட்டுங்க. இதெல்லாம் பாருங்கள், அந்த கொடியெல்லாம் நல்லாவே படர ஆரம்பிச்சிருச்சுங்க. அது மணி பிளான்ட் வந்து எப்பவுமே சூப்பராக இருக்குங்க. நம்ம லாஸ்ட் டைம் எக்ஸ்போவில் வாங்கினது இது, இந்த ஹேங்கிங் பாட் வந்து அது இன்னுமே நல்லா இருக்குதுங்க. அந்த தேங்காய் மஞ்சளை இந்த டைமும் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். அது வந்து நெக்ஸ்ட் பிளான் பண்ணணும். அவ்வளோதாங்க. நல்லா எல்லாமே ஒரு டைம் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மட்டும் வெயிலில் வச்சிட்டேங்க. வச்சுட்டு ஈவினிங்காக எடுத்து திரும்பி ஹேங் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த மாதிரி பிளான்ட்லாம் வளர்க்குறோம் அப்படின்னாலுமே அப்பப்போ சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு அழகாக. அவ்வளோதான். நல்லா காலையிலேருந்து ஃபுல்லாகவே வெயிலில் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி தெளித்து இப்போ வந்து ஹேங் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்குறதுக்கே. நமக்கு டே இன்றைக்கி வந்து இப்படி தாங்க ரொம்பவே சூப்பராக ஸ்மூத்தாக போச்சு. மெயினாக நம்ம குட்டி தோட்டத்தில் வந்து எல்லா வேலைகளும் இன்றைக்கி வந்து முடிச்சாச்சு. ஸோ நானும் கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சுங்க. நீங்கள் கிளம்பிடாதீங்க. உங்களுக்கான கேள்வி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு போயிருங்க. இன்றைக்கி கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு மூணு பூ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது என்ன பூ அப்படிங்கிறத கரெக்டாக கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் இந்த பூ. நானே வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கும் போதாங்க இந்த பூவை இவ்வளோ உத்து பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே நான் லாஸ்ட் வீடியோட வின்னர் லிஸ்ட்டும் சொல்லிடுறேங்க. லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பாலாக்காய் அப்படிங்கிறத எல்லாருமே கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. ஆனால் அரைக்கீரை அப்படிங்கிறத ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் தான் கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த லக்கி வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ மறக்காமல் உங்களுடைய அட்ரஸ் வந்து எனக்கு மெயில் பண்ணிடுங்க. உங்களுக்கான விதைகள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஒரு சூப்பரான வீடியோட திரும்பி உங்களை சந்திக்க வரேன். பாய்.